கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலையிலே நாம் தினமும் டிவி நியூஸ்லையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி பார்க்கிற அதிகமான செய்திகள் ஒரே குடும்பத்திலே தற்கொலை செய்து கொள்வது, பிள்ளைகளை கொலை செய்வது, சொத்துக்காக பிள்ளைகள் பெற்றோர்களை கொலை செய்வது என்று தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய கரம் நம்மை பாதுகாக்கிறது, கடவுள் நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார் என்கிற பயமே இல்லாமல் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் காசுக்காக, ஒரு அதிகாரத்திற்காக பேராசைப்பட்டு கொலை செய்யக்கூடிய அளவிற்கு ஒவ்வொருவருடைய இதயமும் கல்லாக மாறிவிட்டது. நம் குடும்பத்திலும் கூட சிலர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி, ஆன்லைன் கேம்ஸுக்கு அடிமையாகி பல பேர் பணங்களை இழந்து கடனாகி இறுதியிலே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தை பற்றியோ பிள்ளைகளை பற்றியோ எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய இதயம் கல்லாக மாறிவிட்டது. இன்றும் கூட நம் குடும்பங்களிலே அப்படியான சகோதர சகோதரிகள் இருந்தால் இன்று அவர்களை அப்படியே கடவுளின் கரங்களிலே ஒப்புக் கொடுங்கள். இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்று முதல் கல்லாலான இதயத்தை எடுத்து போட்டு சதையாலான அன்பினால் சமாதானத்தினால் நிறையப்பட்ட இதயமாக உங்களை மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கை நாம் அப்படியே நம்புவோம், விசுவசிப்போம். நிச்சயமாகவே இன்று நம்முடைய குடும்பத்திலே நமக்கு எதிராக நிற்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கடவுள் நிச்சயமாகவே மாற்றுவார். அதற்குரிய காரியங்கள் இன்று முதல் செயல்பட தொடங்கும். ஆகவே அவர்களை மன்னித்து அவர்களை அன்பு செய்ய தொடங்குங்கள். அவர்கள் மாறுவதை நீங்கள் கண்ணார கண்டு கடவுளுக்கு சாட்சியாய் நின்று நீங்களும் நன்றி சொல்வீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின் படியாகவே எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலே யாருக்கெல்லாம் குடும்ப சமாதானம் இல்லையோ, குடும்பத்திலே எப்பொழுதும் சண்டை சச்சரவுகளோடு தவித்து கொண்டிருக்கிறார்களோ, இன்று அவர்களின் மீது உமது பரிசுத்தமுள்ள கரம் இறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் மனம் மாற்ற ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. இன்று முதல் ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம் நிறையப்பட்டு ஒவ்வொருவரையும் சாட்சியாக எடுத்து நிறுத்துங்கப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு பெரிய மாற்றத்தை நம் குடும்பத்திலே நாம் காண்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவர் தேற்றுவார், ஆற்றுவார், எல்லா தீங்கிலிருந்தும் தப்புவிப்பார். ஆமேன். God bless you.